தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. சிலர் வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறையில் கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த கல்யாணம் பண்ணுறது நல்லதுங்களா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது இல்லைங்க. சுப முகூர்த்தம் சுப காரியங்கள் அப்படின்றத வளர்ப்பில் பண்ணணுங்க. ஸோ வளர்ப்புறன்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு காரியங்கள் நம்ம எடுத்து பண்ணும் போதுங்க நமக்கு அந்த காரியமாகப்பட்டது வளர்ந்து வருங்க. அதுக்கு தான் வளர்ப்புற அப்படின்னு ஒரு பேருங்க. தேய்பிறையில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பரிகாரங்களை தேய்பிறை பண்ணணுங்க. ஒரு பூஜை புனஸ்காரங்கள் பரிகாரங்கள், நமக்கு தோஷம் இருக்குது, ராக்கேதும் இருக்குதுங்க, செவ்வாயும் இருக்குதுங்க, அப்புறம் கலசர தோஷம், மாங்கல்ய தோஷம் இந்த மாதிரி இருக்குதுங்க. அப்போ ஆயில் தோஷம், ஆயுஷ் ஹோமம் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேய்பிறையில் பண்ணும்போது அந்த தோஷங்களாகப்பட்டது நம்ம விட்டு அகலணுங்க, விலகி போகணுங்க. அதுக்கோசரம் தேய்பிறையில் வந்து பரிகாரங்கள் பண்ணிக்கோணுங்க. சுப முகூர்த்தங்கள் அப்படின்றது வீடு கரவு புரட்சம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வளர்ப்பில் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வளர்ப்புற தேய்ப்புறன்றது இதுதாங்க வித்தியாச நிலைகள். எதுக்கு என்ன எடுக்கணும்னு கணக்கு இருக்குதுங்க. தேய்ப்பூரில் முகூர்த்தம் வைக்கிறது அவ்வளோ ஒன்றும் சிறப்பும் இல்லைங்க. ஸோ நம்ம வளர்ந்து வரணும் அப்படின்னா வளர்ப்பில் வச்சுக்கோணுங்க. அதுவும் புதன், வியாழன், வெள்ளி இந்த மாதிரி நாட்களில் வைக்கிறது நல்லைங்க. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிறந்த கிழமையில தேதியிலும் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்க. பொதுவாக ரெண்டு அஞ்சு ஏழு எட்டுலையும் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்க. இந்த ஆங்கில தேதிகளில் ரெண்டு அஞ்சு ஏழு எட்டு இதை தவிர்த்துக்கோணுங்க. ஸோ இந்த ஒத்தப்படியில் இந்த எண்ணிக்கைகள் ஆகப்பட்டது வீட்டு இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.